அன்னை பிராட்டி ஸ்ரீ கண்ணகை தாயாரணம் எனது குருவினர் பாதார விந்தங்களை களைப்பணிந்து கழுவாஞ்சுக்குடி ஸ்ரீ கண்ணகையம்மன் ஆலய வரடாந்த திருச்சடங்கு மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இன்று திருக்களத்தளத்துடன் ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து வாசுசாந்தி பூஜைகள் இடம்பெற்று தற்போது ஊர்கவல் பண்ணுகின்ற அந்த புனிதமான நிகழ்வு இடம்பெற்று கொண்டிருக்கின்றது அதனைத் தொடர்ந்து இன்று இரவு குறுக்கள் கூடிய மக்களினால் முதலாவது திருச்ச திருச்சடங்குகள் ஆரம்பித்து வைக்கப்படும் அதனைத் தொடர்ந்து பாகைக்குரியவர்களால் தொடர்ச்சியாக திருச்சடங்கள் இடம்பெற்று எதிர்வருகின்ற எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமை தாயாருக்கு கன்னிக்கால் வெட்டுகின்ற அந்த புனிதமான நிகழ்வு இடம்பெறும் அதனைத் தொடர்ந்து அன்று இரவு அந்த கன்னிக்காலை நாங்கள் கண்ணகை தாயாராக அலங்காரம் செய்து ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை தாயாருக்கு திருக்களியான திருச்சடங்கு இங்கு இடம்பெறும் அதனைத் தொடர்ந்து பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சௌத்தங்குடி மக்களினால் தாயாருக்கு திருநெல் குட்டுகின்ற அந்த திருச்சடங்கு இடம்பெற்று அன்று இரவு விநாயகப்பான எழுந்தருகின்ற புனிதமான நிகழ்வுகள் இடம்பெற்று எதிர்வருகின்ற பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை பௌர்ணமி திதியிலே கண்ணகை தாயாரின திருக்குளித்தி இடம்பெற்று அன்று பகல் திருக்கதவு கூட்டப்பட்டு அன்று இரவு வைரபூசையுடன் இந்த வருடத்துக்கான திரைச்சடங்குகள் நிறைவுபெறும் பெறும் அதனைத் தொடர்ந்து எட்டாம் நாள் திருச்சடங்கு பிரிதம்பி கங்கானியார் குடும்பத்தினால் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை நடைபெற்று அன்றைய இரவுடன் திருத்தால் புட்டப்பட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான திருச்சடங்கள் யாவும் நிறைவுகூறும் என்பதோடு அனைவருக்கும் கண்ணகைத்து ஆய்வு அருளும் ஆசியும் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லியும் பிரார்த்திக்கின்றேன் திருக்கதவு திறக்கப்பட்டிருக்கு அதுக்கு பிற்பாடு பிற்பகல் நாலு மணி அளவில் அந்த ஊருகாவல் பண்ணுகின்ற நிகழ்வு ஊர ஊரை வந்து தூய்மைப்படுத்துகின்ற நிகழ்வு ஒரு புனிதம்படுகின்ற நிகழ்வு நடந்து அதுக்கு பிறகு அந்த பூசை திரவியங்களை கொண்டு வாருகின்ற வருகின்ற அந்த வரிசை கிரமமாக கொண்டு வருகின்ற நிகழ்வு நம்ப இருக்கின்றது குடி மக்களுடைய வரிசை நிகழ்வு அதுக்கு பிறகு இன்று இரவு ஆலயத்தில் வந்து முதலாவது ஆலய திருக்கதவு திறந்தவுடன் நடக்கிற திருச்சடங்கு நடக்க அந்த திருச்சடங்கு நடந்ததுக்கு பிற்பாடு நாளை வந்து பகல் திருச்சடங்கு இரவு திருச்சடங்கு என தொடர்ச்சி ஆக ஆலயத்தில் திருச்சடங்குகள் நடைபெற்று எட்டாம் தேதி கன்னிக்கால் வெட்டு விழா என்று சொல்லப்படுகின்ற அந்த கழுவாஞ்சிக்குடி கிராமம் குதுகலிக்கின்ற ஒரு பெருவிழா அந்த பெருவிழா இடம் வகை இருக்கின்றது அதைத் தொடர்ந்து ஒன்பதாம் தேதி வந்து கண்ணிக்கு அம்பாளுடைய திருக்கல்யாண திருச்சடங்கு பெருவிழா இடம்பெற இருக்கின்றது உண்மையில் வந்து ஒரு திருமண வீட்டில் என்னென்ன நிகழ்வெல்லாம் நடக்குதோ அத்தனை நிகழ்வுகளும் ஆலயத்தில் இடம்பெற இருக்கின்றது எங்களுடைய தமிழ் மக்களுடைய பாரம்பரிய நிகழ்வுக்கு அமைவாக அந்த திருக்கல்யாண பெருவிழா இடம்பெற இருக்கின்றது அதை தொடர்ந்து பத்தாம் தேதி நெல் குட்டுகின்ற வைபவம் திருக்குழுத்தி பொங்கலுக்காக நெல் குட்டுகின்ற வைபவம் இடம்பெற இருக்கின்றது இந்த நெல் குட்டல் குட்டுகின்ற ஒரு பாரம்பரிய நிகழ்வு ஆலயத்திலே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு அந்த நிகழ்வு பத்தாம் தேதி இடம்பெற இருக்கின்றது பதினோராந்தேதி அதிகாலையிலே திருக்குளித்தி திருச்சடங்கு பெருவிழா இடம்பெற இருக்கின்றது அம்மாளை குளிர்ச்சிப்படுத்துகின்ற அந்த திருக்குளித்தி பாடல்கள் இனிமையான முறையிலே ஆலயத்திலே பாடப்பட இருக்கின்றது அம்பாளை குளிர்ச்சி படுத்துகின்ற அந்த நிகழ்வோடு குளிர்த்தி விழாவோடு ஆலய திருச்சடங்குகள் நிறைவடைந்து அதைத் தொடர்ந்து ஆலய திருக்கதவு அடைக்கப்பட இருக்கின்றது என்பதை வக்டோடி பெருமக்களுக்கு மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றது